Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் சீத்தாப்பழம் எப்படி காய்ச்சிருக்குன்னு மழைக்கு பிறகு இதில் இருக்கிற பூச்சிங்கெல்லாம் போய் அந்த வெள்ளை அசுவினி இருக்கும், அதெல்லாம் போய் காய் நிறைய காய்ச்சிருக்குது. நெக்ஸ்ட் மந்த் எல்லாம் பழுத்துரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு. இதெல்லாம் வந்து நான் விதை போட்டு தான் வந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பிளான்ட்டு மட்டும் வாங்கி வச்சேன். வாங்கி வச்ச பிறகு அந்த பிளான்ட்லேருந்து விதைய எடுத்து வேலி எங்களோட ஃபென்ஸில் சுற்றி போட்டேன். ஃபென்ஸில் ஒரு 5 7 8 செடி இருக்குது. இப்போது எல்லாமே இப்போ காய்ச்சிட்ருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் எடுத்திருக்கு பழம். இந்த செடியெல்லாம் வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. இதெல்லாம் நம்ம பராமரிப்பு அதிகமே இல்லை. நம்ம விதையை போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வளர்கிற வரைக்கும் ஒரு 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 அடி வளர்கிற வரைக்கும் நம்ம பாதுகாத்துட்டோம்னா போதும், அது பாட்டுக்கு அது வளர்ந்துடுது. இதுக்கெல்லாம் எரு போடணும் இல்லை இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது நேச்சுரலாக வருஷத்துக்கு 2 தரமாக ஒரு தரம் நல்லா காய்ச்சிடுது. இப்போ காய்க்காததால டிசம்பர் வரலும் இது காய் காய்ச்சிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலே வளர்க்கலாம். கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதும். ஏன்னா இது ரொம்ப மேலே போய் தான் கிளைகள்லாம் போகுது. கீழே வந்து சின்ன ஸ்டெம் மட்டும் வந்துடும் அப்படியே. அதுக்கு பிறகு இது நல்லா காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து விட்டமின் சி நிறைய இருக்குது. கொலாஜனை நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஷைனிங் கொடுக்கக்கூடிய கொலாஜனை உற்பத்தி செய்யக்கூடிய சக்தி இந்த பழத்துக்கு இருக்குது. பிரெயினுக்கு ரொம்ப நல்லது. பிரெயினில் வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸை உருவாக்கி அதாவது இன்க்ரீஸ் பண்ணி நம்ம மூடை விட்டு ஆகாமல் நல்லா நம்மளை நம்ம மனநிலையை வந்து நல்லா வச்சுக்கக்கூடியது. மெக்னீஷியம் இதில் அதிகமாக இருக்குது. மூட்டு வலி, ஆர்த்தரைட்டிஸ் ப்ராப்ளத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. இது நார்ச்சத்து நிறைய இருக்குது இந்த பழத்தில். ஸோ வந்து நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் இது பாதுகாத்துக்குது. எல்லா சிறப்பும் இதில் இருக்குது. கண்ணுக்கு நல்லது, தோலுக்கு நல்லது, வயிற்றுக்கு நல்லது, பிரெயினுக்கு நல்லது. அதோடு வந்து இது கர்ப்பிணி பெண்கள் வந்து அடிக்கடி அபார்ஷன் ஆகிற அப்படின்னு சொல்கிற பெண்கள்லாம் இது நிறைய ரெகுலராக சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அந்த அபார்ஷனை கூட தடுக்கக்கூடிய சக்தி இந்த பழத்துக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பழம் வந்து நமக்கு நேச்சுரலாக கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எங்கள் தோட்டத்துலலாம் கொஞ்சம் நல்லா கலர் வந்ததுமே நான் பறித்து வச்சுடுவேன். ஓரளவுக்கு அது தெரியும், நல்லா என்லார்ஜ் ஆகி பழுக்கிற மாதிரி இருக்கும்போதே எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா பழுத்துடுது. ஈஸி தான் இதெல்லாம் வளர்க்கலாம். இதெல்லாம் ஒன்றும் தொட்டியில் கூட மாடியில் வச்சு வளர்க்கலாம். வளர்த்தோம்னாவே நல்ல காய் நமக்கு நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற காய் அந்த சீசனுக்கு ஒரு 4-5 கிலோ கிடச்சிரும். எப்படியும் கிடச்சிரும். நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சீடு எடுத்து வச்சுருந்தோம்னா அந்த சீடை கழுவி நம்ம சாப்பிட்டுட்டு அந்த சீடை கழுவி வச்சுட்டோம். நம்ம எங்கேனாச்சும் ட்ராவல் பண்ணும்போது கூட இந்த அதாவது இந்த ரோடு ஓரத்தில் எங்கேனாச்சும் குழிகள் அல்லது நீர் இது இருந்துச்சுன்னா நம்ம தூக்கி அந்த விதையை போட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த இடத்துல ஒரு செடி வளரும். நானும் இந்த விதையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எங்கேனாச்சும் போகும்போது த்ரோ பண்ணிக்கிட்டே போகிறது இந்த விதையை நல்ல இடத்துல பார்த்து. ஒரு செடியில் எவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்க. செடி சின்ன செடியிலே இதெல்லாம் காய் வச்சிடுது, பழம் பழுக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா ஒரு இந்த செடி ஒன்று வைங்க, சீத்தாப்பழ செடி.